தோழர்களுக்கு வணக்கம். இந்த புத்தகத்தை தோழர்கள் மத்தியில அறிமுகம் செய்வதற்கான ஒரு நல்வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தோழர் விஎம்எஸ் அவர்களுக்கு முதல்ல நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். முரட்டு இளைஞன் மார்க்ஸ் மூலதன அறிஞனான கதை, இதுதான் வந்து டைட்டில். ஸோ இந்த டைட்டிலை படிக்கும் போதே தோழர்கள் சொன்ன மாதிரி நமக்கு வந்து டக்குன்னு ஒரு ஷாக்கான ரியாக்ஷன் தான் எல்லாருக்குமே வரும், என்ன இப்படி ஒரு டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைட்டிலை படிச்சுட்டு தோழர் வந்து முதல்ல ஒரு அறிமுக உரை எழுதியிருப்பார். அதையும் முடிச்சுட்டு அப்படியே நான் படிச்சுட்டே வரேன். படிச்சுட்டே வரும்போது அதில் வந்து ஒரு விஷயம் வரும். அதாவது மார்க்ஸும் ஏங்கல்ஸும் பேசிக்கிற மாதிரியான ஒரு இடத்த வந்து தோழர் வந்து சொல்லியிருப்பார். அதாவது இவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்களாம், கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவை நாம் இப்போ எழுதியிருந்தோம்னு சொன்னால் அது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கல்ஸும் மார்க்ஸும் பேசிப்பாங்களாம். அப்போ வந்து அவர் என்ன சொல்வாராம், நம்ம முடி நரைச்சிருக்கா மாதிரி இப்போ நம்ம எழுதியிருந்தோம்னு சொன்னால் நம்ம எழுத்துக்களும் ரொம்ப வயசான ஒரு தோற்றத்தோடு இருக்கும், அந்த எதுகை மோனை அதெல்லாம் வந்து இப்போ நம்ம எழுதியிருந்தோம்னா வந்திருக்காது, அந்த நடை இப்போ இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சென்டென்ஸ் இருக்கும். எனக்கு அதை படிச்சுட்டு திரும்பவும் நான் இந்த டைட்டிலுக்கு வந்துட்டேன். ஏன்னா இப்போ நம்மளை அந்த டைட்டில் வைக்க சொன்னா கூட ஒரு மார்க்ஸ் பற்றி அவர் எப்படி உருவானாரு, ஒரு தத்துவ அறிஞராக அவர் உருவாகிறதுக்கு என்ன காரணங்கள், என்னென்ன விஷயங்கள் அடிப்படையாக இருந்திருக்கு, அவர் என்னவா முதல்ல இருந்தாருன்ற விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ அப்படி ஒரு புத்தகத்தை எழுதும் போது நம்மளை இந்த புக்குக்கு டைட்டில் வைக்க சொன்னா கூட இப்படி வைக்க மாட்டோம், முரட்டு இளைஞன் மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு. எனக்கு அப்போ அந்த இடத்துல தான் நான் தோழர் விஎம்எஸ் வந்து பொருத்தி பார்க்குறேன். தோழருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வயசு ஆயிடுச்சு, ஆனா இந்த மாதிரி ஒரு டைட்டிலை எப்படி வச்சாருன்னு சொல்லிட்டு எனக்கு அதை படிச்ச உடனே பயங்கர ஷாக்கு தான். அப்போ வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் வந்து பயங்கர ஒரு முரணா இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்தான் முதல்ல இந்த புத்தகத்தை வந்து பார்க்கும் போது தோணுச்சு. உண்மையாலே வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம். அதுவும் தோழர் விஎம்எஸ் இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இளைஞர்கள் கையில குறிப்பா நாம இந்த புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கணும், இதுதான் இந்த புத்தகத்தை எழுதுவதற்கான நோக்கமாக இருந்தது அப்படிங்கிறது வந்து அவரு பின்னாடி வந்து குறிப்பிட்டிருப்பாரு.
நானும் வந்து இந்த விஷயத்த சரியாதான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா நமக்கு இயல்பாவே வந்து தலைவர்கள் இல்லை வந்து பொதுவாகவே வந்து நம்ம பிரமித்து பார்க்கக்கூடிய மனிதர்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அவங்க நம்மள மாதிரிலாம் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க பிறக்கும் போதே ரொம்ப வித்தியாசமா பிறந்திருப்பாங்க. அவங்கள நம்ம வந்து நம்ம கூட இருக்கிற ஒரு சக ஆளாவே பார்க்க மாட்டோம். அவங்க ஏதோ ஒரு வித்தியாசமான பிறவி, அவங்க பிறக்கும் போதே அவங்களுக்கு இவ்வளோ அறிவு இருந்திருக்கும் அப்படியான ஒரு இடத்துல இருந்தா நம்ம இயல்பாவே யோசிப்போம். ஆனா அதெல்லாம் கிடையவே கிடையாது. மார்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேதை, ஒரு தத்துவ, அவரும் உங்களை மாதிரியே தான் இருந்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா உங்களை விட மோசமா கூட பல நேரங்கள்ல இருந்திருக்காரு. ஆனா அவர் தத்துவ ஞானி ஆனதற்கு என்ன காரணம்? அவருடைய வாசிப்பும் அந்த தேடலும் தான் காரணம். அப்ப நாமளும் அதே மாதிரியான வாசிப்பும் தேடலும் இருந்தா நம்மள ஒரு ஆளும் மார்க்ஸ் ஆகலான்றதுதான். யாரோ நமக்கு புதுசா உருவாகி வந்து நமக்கு அடுத்து இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு வழியை சொல்ல போறதில்லை. நம்மள ஒருவர் தான் என்ன ஆகணும், மார்க்ஸ் ஆகணும். அப்ப எல்லாரும் இதை படிங்க அப்படின்னு சொல்லுவதற்கான ஒரு நோக்கத்தோட தான் இந்த புத்தகத்தை வந்து தோழர் வந்து கொண்டு வந்திருக்கிறதா பாக்குறேன். உண்மையிலே படிக்கும் போது இந்த புத்தகம் வந்து நமக்கு பல விஷயங்களை வந்து ரொம்ப அழகாவே சொல்லிட்டு போயிருக்கு. அதாவது மார்க்ஸும் வந்து ஆரம்ப காலகட்டத்துல ஒரு தெய்வ பக்தியுடைய நம் ஒரு சாதாரணமான ஒரு மனிதராக தான் இருக்கிறாரு. அவர் பின்னால தான் இந்த தெய்வ பக்தி அப்படிங்கிறது வந்து நம்மளை வந்து சிந்திக்க விடாம செய்யுது. அதே மாதிரி வந்து எல்லாத்தையும் அதாவது இந்த விஷயங்கள் இதுதான் அப்படின்றத புரிஞ்சிக்க விடாம செய்யறதுக்கான நோக்கம்தான் தெய்வ பக்தி. அப்ப நாம இதெல்லாம் கடந்து வரும்போது தான் நாம வந்து வேற ஒரு கட்டத்தை நோக்கி யோசிக்க முடியும் அப்படின்ற உணர ஆரம்பிக்கும் போது அவருக்கு இருந்த இந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகள், இந்த கருத்தெல்லாம் வந்து அவரே பின் நாட்கள்ல வந்து கேலி செய்யக்கூடிய ஒரு மனிதரா வந்து மாறுறாரு அப்படிங்கிறது தான். நான் குறிப்பா இதுல வந்து சொல்லணும்னு நினைச்சது வந்து என்னன்னா, அவருக்கும் அவங்க அப்பாவுக்குமான அந்த கடித போக்குவரத்து, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இந்த புக்ல வந்து கொடுத்துருக்காரு. மார்க்ஸ் எழுதின கடிதங்கள் அப்படிங்கிறது வந்து எல்லாமே ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுல வந்து லுத்விக் வான் வெஸ்ட்பாலன்னு சொல்லிட்டு ரொம்ப இயல்பா சொல்லணும்னா அவர் தான் ஜென்னியோட அப்பா, மார்க்ஸோட மாமனார். அவர் தான் வந்து இவருடைய இந்த சிந்தனை போக்குக்கும் இந்த வளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து பல இலக்கியங்களையும் பல இலக்கிய நூல்களையும் சின்ன வயசுலேயே வந்து படிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கு காரணமா இருக்கக்கூடியவர் வந்து மார்க்ஸோடைய மாமனார் தான். அவர் தான் அவருக்கு பல்வேறு விஷயங்களை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. ஸோ அவர் எழுதின சில புக்ஸுக்கு கூட அவர் வந்து இவருக்கு வந்து சமர்ப்பணம் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி மார்க்ஸ் வந்து இந்த தெய்வ பக்தி இதெல்லாம் உடைய ஒரு ஆளாக இருந்தாலும் அவர் பதினேழு வயசுல ஒரு லெட்டர் வந்து எழுதுறாரு. ஸோ அந்த லெட்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஏன்னா ஒரு பதினேழு வயசுன்னும் போது நம்ம அப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்காக போகக்கூடிய ஒரு ஏஜாக இருக்கும். அந்த ஏஜில் நமக்கு என்ன தெளிவு இருக்கும்ன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அந்த அந்த தெளிவு வந்து அவருக்கு அந்த பதினேழு வயசுல இருந்துருது. அந்த பதினேழு வயசுல அவர் எழுதுல லெட்டர்ஸ்லுமே வந்து அந்த தெய்வ பக்தி ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனா அவருக்கு சமூகத்தை குறித்த எத்தகைய ஒரு பார்வை இருந்தது அப்படிங்கிறது அந்த லெட்டர்ல வந்து பிரதிபலிக்கும். நான் அதுல ஒரு சின்ன வரியை மட்டும் படிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். மனித குலத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு வேலையை நாம் தேர்வு செய்து கொண்டால் அதன் பின் எந்த கஷ்டமும் நம்மை ஏதும் செய்ய முடியாது. ஏனெனில் அவை எல்லாம் அனைவரின் நலனுக்குமான தியாகங்கள். அதன் பிறகு குறுகிய எண்ணம் கொண்ட வரம்புக்குட்பட்ட சுயநலம் கொண்ட மகிழ்ச்சியை நாம் உணர மாட்டோம். நமது மகிழ்ச்சி லட்சக்கணக்கானோரின் மகிழ்ச்சியாக இருக்கும். நமது பணிகள் என்றென்றும் நினைவில் இருக்கும். நமது சாம்பல் மீது நமது சாம்பல்கள் மீது புனிதமான மக்களின் சூடான கண்ணீர் சிந்தப்படும். இது வந்து அவர் பதினேழு வயசுல எழுதக்கூடிய ஒரு லெட்டர். அதாவது பள்ளி பருவம் முடிச்சுட்டு அடுத்து அடுத்து வேலை தேடக்கூடிய இளைஞர்கள் இவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூல்ல எல்லாருமே ஒரு லெட்டர் எழுதி கொடுப்பாங்க. அதுல வந்து மார்க்ஸ் எழுதின ஒரு லெட்டர் இது. எந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு தனி மனிதன் தான் மட்டும் சுயநலமா வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது, விலங்குகளுக்கும் நமக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் என்னன்னா ஒரு மனிதன் சமூகத்துக்காக வாழும் போதுதான் அவன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக்கி கொள்றான் அப்படிங்கிறத அந்த பதினேழு வயசுல ஒரு சிறுவன் வந்து எழுத வச்சது இல்லையா? அப்போ அந்த தேடல் அவருக்கு மானுடத்தின் மீது இருந்த ஒரு காதல் தான் இவ்வளோ தூரம் அவர் வந்து சமூகத்தை குறித்து சிந்திப்பதற்கான ஒரு மனிதராக உருவெடுவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். இன்னைக்கும் நாம வந்து லண்டன்ல போய் பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து அவருடைய சமாதியில வந்து பூவை வச்சுட்டு அந்த கண்ணீர் சிந்தக்கூடிய காட்சிகள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ மார்க்ஸ் என்ன சொன்னாரோ, தன்னுடைய பதினேழு வயதுல அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார் இல்லையா? அப்போ அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல பிபிசி நடத்தின ஒரு ஆய்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர்கள் யார், அதாவது கடந்த ஆயிரம் ஆண்டுகள்ல உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவங்களுடைய வாசகர்கள்லாம் பதில் அளிக்கிறாங்க. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ஐசக் நியூட்டன்ல இருந்து பல சயின்டிஸ்டே வந்து அதுக்கு பின்னாடி தான் வராங்க. ஆனா உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை பிபிசி வாசகர்களும் ஒருமித்த குரலா சொன்ன ஒரே நபர் யாருன்னு சொன்னா காரல் மார்க்ஸ் தான்.
அவர் தான் உலகின் தலை சிறந்த சிந்தனையாளர்னு சொல்றாங்க. ஏன்னா அவரு கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ எழுதும் போது இருந்த காலகட்டம் என்ன, இன்னைக்கு இருக்க கால கூடிய காலகட்டம் என்ன. ஆனா அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கும் நாம அப்படியே பொருத்தி பார்க்கக்கூடிய ஒரு சூழல்ன்றது இருக்கு. மார்க்ஸ் தொடாத சாப்டரே இல்ல. அவர் அவர் இதை பத்தி பேசல நம்ம சொல்லவே முடியாது. அவர் எல்லாத்த பத்தியும் பேசியிருக்காரு. கலை இலக்கியங்கள் குறித்து பேசியிருக்கிறார். அந்த கலை இலக்கியங்கள் என்னன்னா அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த ஒரு சமூக வளர்ச்சி போக்கோட, அங்கிருந்த உற்பத்தி உறவுகளோட, சமூக அமைப்பு முறையோட தான் அது ஒன்றி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசாத விஷயங்களே கிடையாது. எல்லா விஷயங்களை குறித்தும் ஒரு பரந்துபட்ட பார்வை என்பது மார்க்ஸுக்கு வந்து இருந்ததை நம்மளால வந்து பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி அவர் வந்து இந்த பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து அவர் இந்த காலேஜ் போகக்கூடிய டைம். ஸோ இதுதான் அவருக்கும் அவர் தந்தைக்குமா இருக்கக்கூடிய அந்த கடித போக்குவரத்து. இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து நிறைய இந்த புத்தகங்களை வந்து பார்க்க முடியும். ஸோ அதை நம்ம ஒரு ஆள் சொல்றதை விட அதை படிக்கிறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் தோழர்கள் அதை நிச்சயமாக அந்த கடிதங்கள் நிறைய தோழர்கள் படிச்சுட்டு தான் இங்கே உட்காந்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த புத்தகத்தில் இருக்கிறத மீண்டும் நம்ம ஒரு முறை படிக்கலாம். அவர் வந்து பான் யூனிவர்சிட்டியில வந்து சட்டம் படிக்க போவார். ஸோ அவங்க அப்பா தான் வந்து தத்துவம் படிக்கணும்னு இருந்த அவர் மூளையெல்லாம் மாற்றி பிரெயின் வாஷ் பண்ணி அவர் வந்து சட்டம் படிக்க வந்து அனுப்பி வைப்பார். ஸோ அங்கே போயிட்டு அவர் என்ன மாதிரியான ஒரு ஆளாக இருப்பாருன்னா, பணக்கார பசங்களாம் எப்படி இருப்பாங்க இப்போ நமக்கு தெரியும். ஒரு சில காலேஜில் வந்து அந்த பசங்களோட ஆட்டிடியூட்லாம் இப்படியே தான் இருக்கும். ஏன்னா இயல்பாகவே அவங்க ஒரு மேட்டுக்குடியிலேருந்து வர்றதுனால அவங்க ஆட்டிடியூட் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் இருக்கும். ஸோ அவரோட ஆட்டிடியூடுமே அப்படிதான் இருக்கு. இலக்கிய மன்றத்தில் போய் சேர்றாரு. ஸோ அதே மாதிரி பணக்காரர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய டர்வன் கிளப்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிளப்ல உறுப்பினர் ஆகிறாரு. அப்புறம் அந்த கிளப்ல வந்து தலைவர் ஆயிடுறாரு. அவர் எப்படி இருக்காருன்னு சொன்னா அங்கே பயங்கர ஆள் வந்து ஒரு சரக்கடிச்சுட்டு ஒரு குடியும் கும்மாளமா இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் வந்து அந்த புக்ல சொல்றாங்க. இதை வந்து நம்ம வித்தியாசமா பார்க்க வேண்டியதில்லை, இல்லை இது தப்போன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே புனிதப்படுத்திடுறோம். எப்படி நம்ம வந்து ஒரு இப்போ ஒரு கடவுள்னு இருக்கும்போது அந்த கடவுள் ரொம்ப நல்லவர் எல்லாம் அப்படி சொல்றோமோ, அதே மாதிரி நம்ம தலைவர்களை பத்தி பேசும்போது அவங்கள ரொம்ப புனிதப்படுத்தி ஒரு ஃப்ரேமுக்குள்ள கொண்டு வந்துடுறோம். அதை செய்யணுன்ற அவசியமே கிடையாது. அவர் நம்மை போல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன் தான். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேடுகளும் ஒரு மனுஷனை வந்து அந்த மனிதனுடைய பண்புகள்ல வந்து ஆதிக்கம் செலுத்துமான்னு கேட்டா நிச்சயமா செலுத்தும். ஆனா எப்ப நாம வந்து இந்த கருத்துக்களெல்லாம் உள்வாங்கி இது இந்த சமூக நிலைமைக்கு தேவையில்லை, நாம வேற ஒரு சிந்தனை நோக்கி போக ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் இந்த மாதிரியான நமக்குள்ள இருக்க ஈவில்ஸ் எல்லாமே நம்ம விட்டு விலகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளா தான் இருக்கிறாரு. ஸோ அப்பா அவர் வந்து என்னன்னா சட்டம் படிக்கிறதை விட தலைவன் வந்து இந்த இலக்கிய கூட்டங்கள், இலக்கிய மன்ற விஷயங்களெல்லாம் அட்டன் பண்றதுலாம் ரொம்ப ஆர்வமா இருப்பாரு. அவங்க அப்பாவுக்கு எழுதுற லெட்டர்ஸ்ல கூட அவ்வளோ கவிநயத்துவத்தோட அந்த லெட்டர்ஸ்லாம் எழுதுவாரு. ஆனா இதை பார்த்த உடனே அப்பாவுக்கு வந்து அல்லு விட்டுரும், இவனை நம்ம வந்து வேற நோக்கத்துக்கு அடிச்சோம் அனுப்பிச்சோம், ஆனா இவன் வேற ஒண்ணு பண்ணிட்டு இருக்கானே அங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவுக்கு ஒரே இதுவா இருக்கும். அவர் ஒரு கடிதம் எழுதுவாரு, மார்க்ஸு நான் உன்னை அனுப்பிச்சது வந்து சட்டம் படிக்கிறதுக்கு தான், ஆனா நீ பண்றதெல்லாம் பார்த்தா அங்க சட்டம் படிக்கிற மாதிரி தெரியல, சட்டத்துக்கும் நீ எழுதக்கூடிய இந்த எதுகை மோனை இந்த கவிநயத்துவத்துக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது, சட்டத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவர் கடிதம்லாம் அனுப்புவார். ஆனால் அவர் போய் படிக்கக்கூடிய அந்த பான் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த யூனிவர்சிட்டி வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாமல் சுதந்திர காற்று வீசக்கூடிய ஒரு இடமா இருக்கும். அதுக்கு மேலே அவருக்கு என்னன்னா, இங்க இருந்தா பையன் வந்து செட் ஆக மாட்டான், ரொம்ப அராத்து பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆனால் அவர் படிப்புல எந்த குறையும் வைக்கல. அவருடைய ஆசிரியர்கள் கூட அவர் படிப்புல வீக்கா இருக்காரு, இதுல வீக்கா இருக்காருன்னு சொல்லி எந்த குறையும் சொல்லலை. அப்படிப்பட்ட ஒரு ஆளாக தான் இருக்காரு. ஆனா அவங்க அப்பாவுக்கு வருத்தம். அதனால ஓராண்டோட சட்டப்படிப்பை முடிச்சுட்டு நீ வந்துரு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே பெர்லின்ல போய் நீ வந்து தத்துவத்தை படி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாரு. இதுக்கு இடையில தலைவன் வந்து இங்க வந்துட்டு திரும்ப வந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு போவாரு தத்துவம் படிக்கிறதுக்கு. அங்க போகும்போது தான் அவருக்கு வந்து ஏராளமான விஷயங்கள்ல படிக்கக்கூடியதற்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். இதுக்கு நடுவுல தான் என்னன்னா ஜென்னி மார்க்ஸோட இந்த காதலுமே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, ஜென்னி வந்து நாலு வயசு மூத்தவங்க. அது நமக்கு தெரியும், மார்க்ஸை விட நாலு வயசு மூத்த ஆளு தான் ஜென்னி. அப்ப இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த காதல் இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்மூத்தா போயிட்டே இருக்கும். அங்கேயுமே என்ன ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னா, அவர் வந்து இந்த சட்டப்படிப்புக்கு போயிட்டு ஓராண்டு முடிச்சுட்டு திரும்ப வந்துட்டு பெர்லின் போவாரு. இதுக்கு இடையில ஜென்னி வந்து ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்ப்பாரு. ஆனா அவங்க வந்து பேச மாட்டாங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, ஜென்னி வந்து ஒரு உயர் பிரபுத்துவ வம்சத்தை சார்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா, மார்க்ஸ் வந்து யூத குடும்பத்துல பிறந்து அதுக்கப்புறம் பேப்டிசம் எடுத்து மதமாற்றம் பண்ணவங்க. ஏன்னா வந்து அன்னைக்கு இருந்த சூழல்ல வந்து ஜூஸ்க்கு வந்து education, அதே மாதிரி ஜாப் போய் சீக் பண்றது, இப்படி பல பிரச்சனைகள் இருந்தது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அவங்க ஃபேமிலி, அதாவது ஜென்னியோட அப்பா வந்து ஒரு யதார்த்தமான ஒரு ஆளு. ஆனா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்களோ இல்ல ஜென்னியோட அம்மாவோ அப்படி கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இது பிரச்சனையா இருக்கு. அப்போ வந்து பிரபுத்துவ வம்சத்துல இல்லாத ஒரு பையனை வந்து என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதுல வந்து சில பிரச்சனைகள் வரும், எங்களால முடி சூட முடியாது, அதே மாதிரி மத்தவங்க சில விஷயங்களை சொல்லுவாங்க இப்படின்னு சொல்லிட்டு பல எதிர்ப்புகள் வந்து இருந்தது. அதே போல தோழர் வச்ச டைட்டில் மாதிரி மார்க்ஸ் ஒரு ரகடான ஆள் தான், ஒரு முரட்டுத்தனமான ஆள் தான். ஒழுங்கா வீட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ண மாட்டாரு, எதுவும் பேசிக்க மாட்டாரு, அப்படியே ஒரு மாதிரி தெனாவட்டில் இருக்கிற ஒரு ஆள் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பையனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பில் அவங்க வீட்டில் இருப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து இவர் வந்து பார்த்துட்டு போயிடுவார், பெர்லினுக்கு போயிடுவார் தத்துவம் படிக்கிறதுக்கு. ஜென்னி கிட்ட வந்து ஒரு லெட்டர் கூட மார்க்ஸுக்கு வந்து வரவே வராது. என்ன நடக்கும்னு சொன்னால், ஜென்னியோட தம்பி வந்து ஜென்னி கொடுக்குற லெட்டர்லாம் மறைச்சி வச்சிருவான், அனுப்ப மாட்டான். அவன் அவன் அனுப்ப போவோம் மார்க்ஸ் என்ன நினச்சிருவாரு, அவ்வளோதான், இப்போ வந்து சீச்சி பாட்டு ஒன்று வந்திருக்குல்ல, அதே மாதிரி வந்து என்னை மறந்துட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறந்துட்டான்னு நினச்சி அவர் வந்து அவர் ஒரு பக்கம் வந்து கடுமையாக தலைவன் வந்து படிப்பில் இறங்கிடுவார், படிக்கிறது இதை படிக்கிறது அதை படிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஜென்னி வந்து ஒரு லெட்டர் அனுப்புவாங்க மார்க்ஸுக்கு, நான் வந்து சாதாரணமா உங்க கூட பேசிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் அதிக நேரம் நான் வந்து மௌனமா இருந்துட்டேன், உண்மைதான், ஆனா அதுக்குன்னு என்னை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு காதல் கடிதத்தை அவங்க வந்து பயங்கரமா எழுதியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு அழகான லவ் இருக்கவே முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். எந்த அளவுக்கு வந்து ஜென்னி வந்து மார்க்ஸை லவ் பண்ணாங்க. ஸோ அந்த லவ்ன்றதும் வந்து ஒரு ரொம்ப இம்மெச்சூர்டா ஒரு இளம் வயதுல வர லவ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட முடியாது. அந்த லவ் ஏன் வந்து ஜென்னிக்கு வந்து மார்க்ஸ் மேல வரும்னு சொன்னா, அவர் பதினேழு வயசுல ஒரு லெட்டர் எழுதுவார் பாத்தீங்களா, அந்த லெட்டர் தான் ஜென்னிக்கு மார்க்ஸ் மேல லவ் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்க முடியும். அப்போ நாம சுயநலமா வாழ்ந்துடாம இந்த சமூகத்துக்காக வாழணும் அப்படின்னு நினைச்ச அந்த மார்க்சினுடைய சிந்தனைகள் தான் ஜென்னியை வந்து பயங்கரமா ஈர்த்திருக்கும். ஸோ ஜென்னி வந்து அந்த மொத்த விஷயங்களையும் கொட்டி வந்து அந்த காதல் கடிதத்தை எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க அந்த மூணு பேர் இருக்கிறாங்க இல்லையா, ஏங்கல்ஸ், ஜென்னி, மார்க்ஸ். மார்க்ஸ் எந்த அளவுக்கு உழைச்சாரோ அதே மாதிரி கூட அவ்வளோ சப்போர்ட்டா அவங்களுக்கு இருந்தது வந்து ஏங்கல்ஸும் ஜென்னியும் தான். அவருக்கு என்ன தகவல்கள் வேணும்னாலும் எடுத்து தருவாங்க. அந்த ரெண்டு பேருமே வந்து பல மொழி ஆளுமை, பல மொழிகள் தெரிந்த ஒரு நபர்களாக இருந்தாங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் மார்க்ஸுக்கு அந்த விஷயங்களை தேடி தர்றதுல ஒரு மிக முக்கியமான பங்கு. அவர் என்ன எழுதணும்னு நினைச்சாலும் அதுக்கான தரவுகளை எடுத்து தரக்கூடிய மிக முக்கியமான நபர்களாக அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த பெர்லின் யூனிவர்சிட்டியில அவர் படிக்கும் போது தான் அவருக்கு இந்த தெய்வ நம்பிக்கை அதெல்லாம் வந்து மூடத்தனம் அப்படின்னு சொல்லி நினைக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ நிறைய படிக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, அது வந் அங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் வேற ஆளாவே மாறிடுறாரு. பத்திரிகைகளுக்கு தொடர்ந்து எழுதுறாரு. அவர் வந்து அந்த பத்திரிகைக்கு எழுத ஆரம்பிக்கும் போது, அந்த நிருபர் ஆகும் போது அவர் வயசு வந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலு வயசு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள அவர் வந்து அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராகவே மாறுறாரு. இப்பெல்லாம் நமக்கு அந்த வயசு தான், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல தான் இருக்கும். ஆனா இருபத்தஞ்சு வயசுல ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியராக மாறக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு தெளிவான அறிவு அந்த டைம்ல இருந்தது அப்படிங்கிறது வந்து சும்மா சாதாரணமா வந்துடல. அவருடைய தேடலும் அவருடைய படிப்பும் தான் அவருக்கு வந்து அந்த அளவுக்கான ஒரு நாலேஜ் வந்து கொடுத்துருக்குது. அப்போ நாமளும் இது போல தேடி தேடி வாசிக்க ஆரம்பிக்கும் போது ஸோ நம்மளுடைய சிந்தனைகளும் வெவ்வேறு விதமா மாறும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸை தரும். முதல்ல நம்ம எதுவுமே தெரியாம இந்த சமூகம் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸோட வ வரும்போது நம்ம வேற ஒரு ஆளாக தான் இருப்போம். ஆனா அது நாளடைவுல மாற்றம் பெறும்போது மாற்றம் பெறும்போது நமக்கு நிறைய விஷயங்கள், ஓ நம்ம இது இப்படி பார்த்துட்டோமா, இந்த சிந்தனையில பார்த்துருக்கலாமே அப்படின்னு நமக்கே வெவ்வேறு விதமான சேஞ்சஸ் நம்ம லைஃப்ல வந்து நடந்துகிட்டே இருக்கிறது தெரியும். ஸோ அப்படியான ஒரு மாற்றத்திற்குள்ளான ஒரு ஆள் தான் வந்து மார்க்ஸுமே. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் அவர் இருந்தது வரைக்கும் அவருடைய மொத்த லைஃப் ஹிஸ்ட்ரியெல்லாம் அந்த புக்கில் கிடையாது. ஆனால் அதுல இருந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள், சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து நமக்கு வந்து தோழர் விஎம்எஸ் வந்து இந்த புக்கில் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ நிச்சயமா நம்ம வந்து எல்லாருமே இந்த புத்தகம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான்.
இறுதியா நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறது வந்து மார்க்ஸ் நம்ம எல்லாருக்கும் லாஸ்டா சொல்லிட்டு போன ஒரு விஷயம், இழப்பதற்கு ஏதுமில்லை அடிமை சங்கிலிகளை தவிர, ஆனால் வெல்வதற்கோ ஒரு பொன்னுலகு இருக்கிறது. ஸோ இழக்கிறது நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா வெல்வதற்கு நம்மகிட்ட ஒரு பொன்னுலகம் இருக்கிறது. அந்த மார்க்சினுடைய சிந்தனைகளை பின்பற்றி நாம இன்னைக்கு வந்து வெவ்வேறு இடங்கள்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நாம எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையோட செயல்படுவதற்கான ஒரு ஒரு கையில வந்து ஒரு பைபிள் மாதிரி தான் நமக்கு கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ. ஸோ அதை அதனுடைய இன்னொரு வெர்ஷன், நம்மளாம் யாரு, நம்மள என்ன, என்ன பண்ணிட முடியும், இல்லை ஒரு தோய்வு இல்லை, நம்மளாம் அந்த அளவுக்கு எதுவும் சாதிக்க முடியாதுன்ற மனப்பான்மையோட உட்கார்ந்துருக்கக்கூடிய இளைஞர்களை தட்டி எழுப்புவதற்கான ஒரு புத்தகமாக இந்த முரட்டு இளைஞன் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகம் இருக்கிறது. ஸோ இந்த வாய்ப்பை வழங்கிய அத்தனை தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.